இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ரோஹிணி தனது அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கிறிஸ் அப்பாவுடைய உறவுக்காரர்களுக்கு இனி கால் பண்ணக்கூடாது, அவர்களிடம் பேசக்கூடாது, அப்படி என் பேச்சை மீறி நீ நடந்தால் ஊருக்கே சென்று விடு அப்படின்னு சொல்லி திட்டுகிறார். இதைத் தொடர்ந்து விஜயா குடும்பத்தார் பாட்டி ஊருக்கு செல்கிறார்கள். அதே நேரத்தில் ரோஹிணியின் குடும்பத்தினரும் மகேஸ்வரியுடன் வந்து அவருடைய ஊருக்கு செல்கிறார்கள். இவர்கள் இருவரும் வந்து கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் அருகாமையில் தான் இருக்கிறார்கள். மகேஸ்வரி ஊருக்கு வந்த விஷயத்தை வந்து போன் பண்ணி ரோஹிணிக்கு சொல்லி கொண்டிருக்க, அங்கு வந்த மந்திரவாதி ஒருவர் எதற்காக இங்கு வந்தாய், திரும்பி சென்று விடு என்று எச்சரிக்கிறார். இதனால் வந்து மகேஸ்வரி பயப்படுகிறார். அதே நேரத்தில் முத்துவும் மீனாவும் கோயிலில் வந்து இருக்கும்போது அங்கு வந்த அதே மந்திரவாதி மீனாவிடம் எதற்காக நீ இங்கு வந்தாய், சென்று விடு, உன் வாழ்க்கையை வந்து சறுக்க போகிறது என்று அவரையும் வந்து எச்சரிக்கிறார். இதனால் வந்து மீனா பயப்படுகிறார். இறுதியாக ஸ்ருதி வந்து பாட்டியிடம் விஜயாவை வேலை வாங்குமாறு வந்து சொல்ல அவர் வந்து விஜயாவை நடனமாட வைக்கிறார். இதனால் பாட்டி வீடு குதூகலமாக காணப்படுகிறது. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.